அதாவது பிறருக்கு தீங்கு செய்ய நம்ம நினைக்கவே கூடாது. தீங்கு செய்கிறதுங்கிற ஒரு திறமை தான். பிறரை அழிப்பதற்கான வேலை செய்கிறோம்ல, அந்த வேலைங்கிறது ஒரு திறமை தான். அந்த திறமையை நம்ம வளர்த்துக்கவே கூடாது. அதனால் வந்து பிறருக்கு தீங்கு செய்கிற அந்த திறமையை நம்ம வளர்த்துக்க கூடாது. அப்படி வளர்த்துக்கிட்டோன்னா நமக்கு நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. நமக்கே அந்த தீங்கு நமக்கு திரும்ப வரும் மற்றவங்க மூலமாக. அதனால் பிறருக்கு தீங்கு செய்வது, பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது, நம்பிக்கையானவர்களோ போல் பழகிட்டு அவங்களுக்கு கெடுதல் செய்கிறது, அந்த மாதிரி திறமையை வளர்த்துக்க கூடாது. அதுவும் ஒரு திறமை தான். அந்த திறமையை வளர்த்துக்கவே கூடாது. எனக்கு அந்த மாதிரி திறமை தெரியாதுப்பா அப்படின்னு அப்படின்னு அந்த திறமையை நம்ம வளர்த்துக்கூடாது. எல்லா வித திறமைகளையும் வளர்த்துக்காமல் அந்த மாதிரி வள வளர்த்துக்கணும்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி திறமையெல்லாம் வளர்த்துக்கூடாது. பிறருக்கு நல்லது செய்கிற திறமைகளை வளர்த்துக்கொள்ள வேண்டும். பிறருக்கு தீங்கு செய்கிற திறமைகளை, நல்லவர்களோ நல்லவர்கள் போல் நம்பிக்கையானவர்கள் போல் பழகி தீங்கு செய்கிற திறமை இருக்குல்ல, பிறருடைய அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி கொண்டு பிறருக்கு தீங்கு செய்கிற அந்த திறமை, அந்த திறமையை வளர்த்துக்க கூடாது. அது ஒரு அதை நம்ம செய்ய செய்ய அந்த அதில் ஒரு திறமை நமக்கு வளரும். பிறரை கெடுப்பது, பிறர் வாழ்க்கையை கெடுப்பது என்பது அது ஒரு திறமை. அந்த திறமையை வளர்த்துக்க கூடாது. பிறருக்கு நல்லது செய்வது, பிறருக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பது எப்படி என்கிற திறமையை வளர்த்துக்கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு திறமை தான் வளர்த்துக்க முடியும். நம்ம வந்து பிறருக்கு ந நம்பிக்கைக்குரியவர்களாக எப்படி இருப்பது, பிறருடைய நம்பிக்கையை எப்படி பெறுவது, பிறருக்கு உண்மையாக எப்படி இருப்பது, பிறருக்கு நல்லது எப்படி நினைப்பது, நல்லது எப்படி செய்வது, நல்லது எப்படி பேசுவது, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் உள்ளே என்ன நினைக்கிறே அதை வெளியில் பேசு. அந்த திறமையை வளர்த்துக்கணும். ஏதோ ஒரு திறமை தான் வளர்த்துக்க முடியும். ரெண்டு வித ரெண்டு திறமையும் வளர்த்துக்க முடியும். நம்பிக்கையானவராகவும் எனக்கு இருக்க தெரியும், நம்பிக்கை துரோகமும் எனக்கு செய்ய தெரியும், பிறருக்கு நல்லதும் செய்ய தெரியும், தீங்கும் செய்ய தெரியும் அப்படின்னு ரெண்டு திறமைகளை வளர்த்துக்கவே முடியாது. ஒரு கட்டத்தில் அப்படி ரெண்டு திறமையை வளர்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டோம்னா கடைசியில் நல்லது எதுன்னு நல்லதுன்னு நாம் நினைக்கிறது எல்லாமே தீங்கு தீமையாக முடியும். தீமைன்னு நினச்சி நீங்கள் செய்கிறது நல்லதாக கூட முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்றைக்குமே வந்து இது எல்லாமே திறமை தான். நல்லது செய்கிறதும் ஒரு திறமை, தீமை செய்கிறதும் ஒரு திறமை தான். நம்பிக்கையாக ஒருவருக்கு இருப்பதும் ஒரு திறமை தான். ஒருத்தருக்கு உண்மையாக இருப்பதும் ஒரு திறமை தான். எப்படி உண்மையாக இருப்பது, அதற்கு வந்து எப்படி பேசணும், யாருக்கிட்ட என்ன பேசணும், ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட எப்படி பே என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, இந்த நுட்பங்கள்லாம் இருக்குது. அதனால் அது சார் நம்ம நல்லது செய்கிற திறமைகளை மட்டும் வளர்த்துக்குவோம். பிறருக்கு நம்பிக்கையாக இருக்கிற திறமையை மட்டும் வளர்த்துப்போம். பிறருக்கு உண்மையாக இருக்கிற திறமையை மட்டும் வளர்த்துப்போம். தீங்கு செய்கிற திறமைகளை வளர்த்துக்க கூடாது. அப்போ யாருக்கெல்லாம் நீங்கள் தீங்கு செய்ய நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் விலகிடுங்க. யாருக்கு உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு தான் நீங்கள் தீங்கு செய்ய நினைப்பீங்க, அப்படி தானே? உங்களுக்கு பிடிக்காதவர்களிடம் வந்து விலகி விடுங்கள். உங்களையே நீங்கள் உங்களை பாதுகாத்துங்க. உங்கள் ந அந்த நினப்பு உங்ககிட்ட தான் வருது. அப்போ நீங்கள் தான் உங்களை தான் உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். உங்கள் மனசை பாதுகாத்துக்கணும். உங்கள் மனசு தூய்மையாக இருக்கணும். பிறருக்கு தீங்கு செய்கிற எண்ணம் யாரிடமிருந்து யாரிடம் உங்களுக்கு வருகிறது? பிறருக்கு தீங்கு செய்ய வேண்டும், பிறரை வந்து அழிக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்கள் உங்களுக்கு யாரிடம் வருகிறது?
உங்கள் பிள்ளைகிட்ட வராது, உங்கள் பிள்ளைகள்கிட்ட வராமல் போகும். ஆனால் வந்து உங்களுக்கு தெ- பிடிக்காத ஒருத்தர், அவங்க வேறு ஒருத்தர், ஒரு உங்கள் தூரத்து உறவினராக இருக்கலாம், அல்லது நெருங்கிய உறவினராக கூட இருக்கலாம். ஆனால் அவங்கள பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு தான் நீங்கள் தீங்கு செய்ய நினைப்பீங்க. அப்போ அவங்ககிட்டேருந்து நீங்கள் விலகிடுங்க. பிடிக்காதவர்களிடம் வந்து நீங்கள் பழகும்போது தான், பழகுவது போல் நடிப்பது நடிக்கும்போது தான் அவங்களுக்கு தீங்கு செய்ய எண்ணம் வரும். பிடிக்காதவங்கள வந்து பழகக்கூடாது. அப்போ தான் வந்து பழகுறது, அவங்களுக்கு உண்மையாக இருப்பது போல் நடிப்பது, அவங்களுடைய வ வளர்ச்சி பற்றி கவலைப்படுவது, பிடிக்காதவர்கள் முன்னேற வேண்டும் என்று நடிப்பது, கவலைப்படுவது, ஆசைப்படுவது போல் நடிப்பது. அப்போ தான் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத குணம்லாம் வளரும். அதனால் பிடிச்சவங்ககிட்ட மட்டும் பழகுங்க. பிடி எல்லாத்துட்டையும் பழகிடணும், எல்லாரும் நம்மக்கிட்ட பேசிடணும் அப்படின்னு நினைக்காம பிடிச்சவங்ககிட்ட மட்டும் பழகுங்க. அப்போ தான் நல்ல பழக்கங்கள் வளரும். பிடிக்காதவங்களை பகைச்சிக்கவும் வேண்டாம், உறவும் ஏற்படுத்திக்க வேண்டாம், உறவு முறையும் கடைபிடிக்க, நட்பும் பாராட்ட வேண்டாம், உறவு முறையும் ஏற்படுத்திக்க வேண்டாம், பிடிக்காதவர்களை பகைத்து கொள்ளவும் வேண்டாம். நியூட்ரலாக நடுநிலைமையாக இருக்கணும். கட்டுப்பாடாக மேலோட்டமாக சில வார்த்தைகளை பேசிட்டு ஒரு புன்சிரிப்பு அத்தோட வேலை அப்படி விடுபட வேண்டும். அதுக்காக வந்து அவங்கள பகைச்சிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பிடிக்காதவங்ககிட்ட அவ்வளோதான். நெருங்கி பழகுனீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி கெட்ட குணங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். நெருங்கி பழகி அவர்களுக்கு நம்பிக்கையானவர்களாக இருப்பது போல் நடிச்சுக்கிட்டு, அவர்களுக்கு உண்மையானவர்கள் போல் நடிச்சுக்கிட்டு, அவர்களுக்கு அக்கறையாக இருப்பது போன்று நடித்துவிட்டு அப்புறம் அவர்களுக்கு தீங்காக தீங்கு நினைக்கிற செயல்களை உள்ளே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நம்மளை நாம் சுத்தமாக வச்சுக்கணும், நம்ம மனசை சுத்தமாக வச்சுக்கணும். நாம் வந்து இந்த மாதிரி நான் மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கிற அந்த பண்பை நாம் வளர்த்துக்கவே கூடாது. அது அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த பிடிக்காதவர்கள், நமக்கு பிடிக்காதவர்கள் அவர்களிடம் வந்து நெருங்கி பழகுவது, அவர்களின் நம்பிக்கை பெறுவது போல் நடிப்பது, அவர்களிடம் உண்மையாக இருப்பது போல் அக்கறையாக இருப்பது போல் நடிப்பது, பழகுவது, பேசுவது, இது போன்ற திறமைகளை வளர்த்துக்கக்கூடாது. இது போன்ற நடைமுறைகளை தவிர்த்து விட வேண்டும். அப்போ வேறு வழியே இல்லாமல் நம்ம யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டோம். அதனால் தீங்கு செய்யாமல் தீங்கு செய்கின்ற அந்த திறமையை வளர்த்துக்கக்கூடாது. நம்பிக்கை துரோகம் செய்கின்ற அந்த திறமையை வளர்த்து கொள்ளக்கூடாது. அந்த எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய தெரியாது, எனக்கு பிறருக்கு தீங்கு செய்ய தெரியாது, பிறருக்கு துன்பம் விளைக்க விளைவிக்க எனக்கு தெரியாது அப்படிங்கிற அந்த சில திறமைகளை நம்ம தெரிஞ்சிக்கவே கூடாது. அப்போ தான் நாம் வந்து நல்லபடியாக இருப்போம், நம்ம மனசும் சுத்தமாக இருக்கும். அப்போ அப்போ நமக்கு வித்தியாசமாக யாராவது நமக்கு தீங்கு செய்ய வராங்கன்னா, இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கே, அவருடைய உணர்வுகள்லாம் வித்தியாசமாக இருக்குது, இது எனக்கு தெரியலை, புரியலை, அதனால் அவர்கிட்ட நம்ம எச்ச எச்சரிக்கையாக இருப்போம். ஒருத்தர் வந்து நம்மகிட்ட பழகுறாரு, அவர் வந்து நமக்கு தீங்கு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு நம்மக்கிட்ட பழகுறாரு, பேசுகிறாரு. அப்போ அவருடைய பழக்க வழக்கம் எல்லாமே நமக்கு வித்தியாசமாக தெரியும். இது வந்து நான் நமக்கு புரித புரிய முடியாத ஒரு விஷயமா இருக்குது, இவர் கண்டிப்பாக நமக்கு தீமை தான் செய்ய வராருங்கிறத வந்து நம்ம தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்ககிட்ட சண்டை போடாமல் எளிதாக அவர்களிடம் வந்து விலகி விடலாம். அதனால் வந்து எல்லா திறமைகளும் வளர்த்துக்கிட்டு தீங்கு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கடைசியில் அந்த தீமை நம்ம நமக்கே வரும், நம்ம பின்னாடியே தான் வரும். தீமை செய்கிற அந்த வழக்கம் இருக்குல்ல, நம்ம தீமை செய்ய பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தீமை செய்கிறவங்ககிட்ட தான் நமக்கு உறவுமுறை ஏற்படும். தீயவர்கள் தீயவர்களோடு தான் பழகுவாங்க.
திருடர்கள் திருடர்களோடு தான் பழகுவாங்க. திருடர்கள் வந்து நேர்மையானவங்ககிட்ட பழக முடியுமா? பழக முடியாது. அது மாதிரி பிறருக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்கள், தீங்கு செய்கிற வழக்கம் உடையவர்கள், நம்பிக்கை துரோகிகள், இவங்கெல்லாம் யாருக்கிட்ட பழகுவாங்கன்னா அது மாதிரி யாரெல்லாம் பிறருக்கு தீங்கு செய்வாங்களோ அவங்கக்கிட்ட தான் பழகுவாங்க. யாரெல்லாம் அந்த நம்பிக்கை துரோகம் செய்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் அவங்க பழகுவாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா அதுதான் அவங்க வாழ்க்கையில் தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். தீங்கு செய்கிறவர்களுக்கு தீங்கு செய்கிறவர்களோடு தான் பழக்கம் ஏற்படும். அதனால் அவர்களுக்கு கிடைப்பதும் தொடர்ந்து தீங்கு தீமை தான் கிடைக்கும். அதனால் நல்லது செய்ய பழகும்போது நல்லது செய்கிறவங்களோட நம்ம பழகணும். நல்லது செய்ய நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும்போது நல்லது செய்கிறவங்களோட நம்ம பழகுவோம், நம்பிக்கையானவர்களோடு பழகுவோம். அப்போ நமக்கு நம்பிக்கையான விஷயந்தான் நமக்கு நடக்கும், நல்லது தான் நமக்கு நடக்கும். அதனால் நமக்கு நல்லதே நடக்கணும் அப்படின்னு நினச்சா நல்லது மட்டுமே செய்ய தெரிந்தவர்களோடு பழக வேண்டும். தீமை செய்கிற செய்கிறவர்களோடு, நம்பிக்கை துரோகம் செய்கிறவர்களோடு வந்து விடுபட்டு விட வேண்டும்.